இந்த குடிசை எனக்கு எனக்கு தான் இந்த குடிசை எனக்கு தான்டா என் அமாவாசை அவங்கதான் அவங்க தான் வந்திருக்கிறாங்க இடம் பிடிக்கிறாங்க உள்ளூர் நான் நீ உனக்கு எதுக்குடாடா எனக்கு இல்லனே ஜோதிக்கு நான் ஜோதி கேட்கேதா நீ என்ன ஜோதி பண்ணீங்க பாருலாம் இத்தனை பேர் போட்டி போற அளவுக்கு அது யாரடா சோதி உங்களுக்கு எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதல்ல போங்கடா போடா போகலாம் அறிவிக்கலாம் உன்னையும் தாண்ட வெண்ண என்னையுமா பழனிசாமி என்னமோ அவசரமா கூப்பிட்டான் போடா இனி இது எதுக்கு சோதி அண்ணே சோதியோட அத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட நிறுத்திருக்கலாம் ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே பிரச்சனையே அண்ணே சோதியோட துப்புல தக்காளியை உருட்டலாம் ஆம்லேட் போடலாம் மம்பரு கூட சுத்தலாம் சோதியோட துப்புல அழகா தான் இருக்கு அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்கிட முடியுமா அமாவாசை இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரி அடா இதெல்லாம் ஜெகஜம்னு வாங்க போனோம் தரத்தை சுட்டுறதை பாத்துட்டீங்களா இருபத்தஞ்சு பேப்பர்ல என் பேரு கொட்டு எழுத்துல வரணும் அதுக்கு நீ ஐயா கூட உம் உம் உம்

முந்தானையிலேயே முடிச்சிட்டியா கொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா நாக்கே செத்து போச்சு பள்ளி மூலியமா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது பழனிசாமிக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு குடி பிடிச்சிட வேண்டியதுதான் சொல்லுங்க சொல்றேன் பழனிசாமிக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும் பழனிச்சாமி கொஞ்சாதி சாப்பிடாம அடம் பிடிக்குது எங்கிட்ட கொடுங்க நான் விட்டு சாமி

எ நான் போய் உங்களுக்கு ரோஜா மல்லிகை வாங்கிட்டு வந்துடுறேன் அதெல்லாம் வேணாம் பிடிக்கல ஏமா எனக்கு மல்லிகைப்பூ ரோஜாப்பூடிக்கே புடிக்காது

சொல்லி ஏமாத்தி தால கிட்ட வச்சு என்ன பைசின ஒரு நிமிஷம் கொஞ்சம் பால் இருக்கு தேவைப்பட்ட எடுத்து கட்டிட்டா தனி ரூமுக்குள்ள வந்துட்டான் மடங்கு நினைக்கிறேன் இல்லையா நான் அப்படி நினைக்கல ஏன்னா நீ இவ்ளோ பெரிய முட்டாள்னா எனக்கு தான் இப்படியேதான் நீ டென்ஷன் ஆயி தலகानी பெட்ชีட்டை தூக்கிட்டவெளியே போய்டுவே நான் இங்க தனியா படுக்கணும் அது என் தலையை அதுக்கு இந்த கூரப்படவே எது உனக்காக தான் புடவை ஜாக்கெட் மாட்டிக்கிட்டேன் நீ பக்கத்துல வராதனால நான் போய் தூங்க போறேன் வெளியே படுத்துக்கோ நான் தூங்க போறேன் சரி நீ இங்கேயே படுத்துக்கோ பால் வீணா போகுது குடிச்சிட்டு போட

யாயிரூபாய்க்கு பூ வாங்கி அஞ்சு பேர் ராத்திரியும் பகலுமா அலங்காரம் பண்ணி வந்து வந்து படுத்துக்கோன்னு ஒன்றரை மணி நேரமா சும்மா கடந்துட்டு இப்ப யாருக்கு ஓட்டு போட்டேன்னு நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண என்ன சொல்ற உக்காரியா கோவா よし உன்னும் தெரியாமாயே நடிச்சா? வே, நேத்து வேல் அப்படி வாயாப் சரி. என்ன எல்லுந்து நாம் புருசான் மதியாகக் குண்ணான் என்ன? சரி டா. இப்படி மார்க்கிறேன். நல்லார்க்கியா. சந்தோஷ நீ கலியானமாயே போனதில் இருந்து. ஒவ்வரு நிம்சமோ நாப்பா இந்தக்கு தேருந்தே. நீ கவலையே படாதமா. அவர் தான் டென்ஷன் பார்ட்டி என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமசாலி நான் என்ன செஞ்சாலும் ஒரு கோவமே வர மாட்டேங்கிறமா என் மனச அவர் மதிக்கிறாரு என்னோட ஒவ்வொரு அசைவையும் அவர் ரசிக்கிறாரு அப்பா ஷி எனக்கு நிம்மதியா இருக்கு யோ சொல்லுங்கய்யோங்கள திட்டாரு இவ்வளவுதான் நம்ம பிசினஸ் பண்ணிக்க இந்த இடத்துல கார் parking மட்டும் 10 ஏகிராவலணும். அவ்வளவு கார் வருமா? 10 என்ன போ. ஹ்ம். ஸ்டாப் பண்ணிக்க. லேடிஸ், கொஞ்சம் டிஸ்டர்ப பண்ணாதீங்க. கொஞ்சம் வேல க நிளுங்க. பியூட்டிஃபுல். லேடிஸ் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காமர்ஸ் இங்கே கட்டி ஓகே. சரி. எல்லாரும் வேலை பாக்குறாங்க. மட்டும் வேடிக்கை பார்க்கறாங்க பாத்தியா ஏய் பிளேடி ஆப்ட்ரயர். வேல பைய. யோ! யார் ያது? இந்த இடத்துல? அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பால மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும் ஏற்றருக்குள்ள போயிருச்சா என்ன பொம்பளைல பூதங்கல பாத்து நிக்கிற எங்க ஊர் பொம்பளைல வெறும் பார்த்தா பாத்தாலும் மாதிரி பிஞ்சு போவோம் ஆமா யாரு நீ எங்க இருந்து வர்ற என்ன ஆகும் உனக்கு விலகிட ஆற்பதாயிரம் பத்து ரூபா பேச பண்ணுவோம் திரும்புல ஏன் அலோ நோட் பண்ணிக்கதையும் இப்போ அங்க இருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போதுல இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்கு போகணும் அண்டர் கிரவுண்ட்லயா வெரி குட் இதைய மெயின்டெயின் பண்ணு அப்படியே நோட் பண்ணு யோ என்ன சொல்ற என்ன சொல்ற யோ யார் யார் ஏன் டிஸ்டர்ப பண்ற கண்ட்ரி ஃபுல் ரெடி நான் நான்சென்ஸ் ஃபுல் யோ டீசன்ட் தமிழ்ல பேசியா போ நாகமா போறவனே கேக்காம இருந்தா உங்களுக்கு நீ யார் நீ யாரா நானு யாரா யாரன் காட்டுறேன் உனக்கு காட்டுறேன் இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா செல்லார் போனியா

அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுகள் அனுப்பி வச்சிருக்கிறேன் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் கரெக்ட் பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு இந்த ரேஞ்சில வந்தா நாங்க வந்துருவோம் மாட்டோம் இங்கயும் சேம் ரேஞ்ச் தான் ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம் எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம் வெல்கம் பிரதர்ஸ் வெல்கம் உண்ண நான் எங்கோ பாட்டு இருக்குறேன அதே என்னுடைய முகத்துடைய தேஜஸ் சபடி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிபட்டம் தெரியுமே தெரியுது தெரியுது விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன் ஓ அப்ப நாங்கெல்லாம் கேட்க இங்க வரல கேளுங்களேன் ஜெனி சந்திருக ஜெனி சந்திருக

என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயிற்று நாசமாக்கி வச்சிருக்க சரி சரி கவலைப்படாத ஒழுங்கா இனிமே ஒரு சொட்டு குடிச்சா கூட ஆபத்து டாக்டர் டாக்டர் கூட பார்க்க மாட்டேன் டாக்டர் குடிப்பழக்கம் உடல் நலத்தை குடி உடல் நலத்தை கிடைக்கும் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம் பொன்னாரம் கால கேப்பிடுறான் ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா இதத்தான் பண்ணுமா அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்னு மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற போட பூஞ்சியும் மகர கத்துக்கிறேன்

தண்ணி போட்டு சாம்பலா பண்ணி போடா வீட்டுக்கு எதுக்கு என்ன அடிச்ச நீ நான் இப்ப ஒண்ணு என்ன பண்ணு உன்னை திட்டினா பேசணா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன் தேடி வந்து அடிக்கிறேன் டாக்டர் இதை பார்த்துட்டு இதெல்லாம் வெந்து போச்சுடா நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு டேய் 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 என்ன என்னடா போ போ டேய் என்னடா என்ன சொன்னாரு ஒன்னு கரெப்பா டாக்டர் என்னடா சொல்றாரு என்ன बोल சொல்றாரு டேய் சொல்லுடா ஒரே ஒன்னு வாறா இல்ல ஜோதிறாதான் சொல்றாரு டாக்டர் அதான் சொல்றாரு நான் டாக்டர் நிச்சயம் சாவருக்கு முன்னால எனக்கு ஒரு आशा நிறைவேத்திப்பியா என்னடா आशा நிறைவேத்தி பெரிய சத்தியம் பண்ணு சரி சத்தியம்டா நிறைவேத்தி வைக்கிறேன்டா வாங்குற செந்த தண்ணி எடுக்கடா சத்தியம் பண்ணிட்டா சத்தியம் பண்ணிட்டா चलतेன்னு மீரோ மாட்டே நடக்கற நல்ல தெரியும் இந்த குடி குடி

எங்க பாத்து இருக்கிறனே ஈஎம் வித்தால பேரிச்சம்பள பாத்திரம் பாத்திரம் புத்தம் புத்த அலுமினிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டேல் பாத்திரம் புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம் ஆஹ் ஏப்பா இந்த மீனவாஸ்பத்திரி எங்க இருக்கு தெரியாது சார் நான் நாசமா போனாலும் பரவாயில்ல நீ நல்லா ஆ தெருவுல நீ காணும் எவங்கிட்ட கேக்குறது ஒருத்தன் நிக்கிறான் ஆ அண்ண அ ஆ ஆ ஆமா ஆஹ் ஆஹ்